திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. திரு இலஞ்சி குமரனுக்கு அரஹரோஹரா. தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒருகை தடிமேல் வரமகளு நகையாடி. தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒருகை தடிமேல் வரமகளு நகையாடி. தொண்டு கிழவனிவனாரென இருமல் கிண்கிணன முனுரையே குளற விழி துஞ்சு குருடு படவே செவிடுபடு செவியாகி. தொண்டு கிழவனிவனாரென இருமல் கிண்கிணன முனுரையே குளற வெளி துஞ்சு குருடு படவே செவிடுபடு செவியாகி. வந்த பிணையும் அதிலே விடையும் ஒரு பண்டிதனுமையுருவேதனையும் இளமைந்தருடமைகடனே தனமுடுக தூயர் மேவி. வந்த பிணியும் அதிலே விடையும் ஒரு பண்டிதனுமையுருவேதனையும் இளமைந்தருடமைகடனே தனமுடுக தூயர் மேவி. மங்கையழுத விழவே யமபடர்கள் நின்று சருவமலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மகிழுமிசை வர வேணும். மங்கையழுது விழவே யமபடர்கள் நின்று சருவமலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வர வேணும். எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என் கண் வருக எனதாருயிர் வருக அபிராமா. எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என் கண் வருக எனதாருயிர் வருக அபிராமா. இங்கு வருக அரசே வருக முலை உண்க வருக மல சூடிட வருக என்று பரிவினொடு கோசலை புகல வருமாயன். இங்கு வருக அரசே வருக முலை உண்க வருக மலர் சூடிட வருக என்று பரிவினொடு கோசலை புகல வருமாயன். சிந்தை மகிழும் அருகா குறவரிள வஞ்சி மருவும் அழகா. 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 அமர சிறு சிந்த அசுரர் கிளை வேறொடு மடிய அடுதீரா. சிந்தை மகிழும் அருகா குறவரிள வஞ்சி மருவும் அழகா. அமர சிறு சிந்த அசுரர் கிளை வேறொடு மடிய அடுதீரா. திங்களரவு நதி சூடிய பரமர் தந்த குமரலையே கரை பொருத செந்தில் நகரினிதே மருவி வளர் பெருமாளே. திங்களரவு நதி சூடிய பரம தந்த குமராலயே கரை பொருத செந்தில் நகரிலினிதே மருவி வளர் பெருமாளே. சிதை மகிழும் அருகா குறவரிள வஞ்சி மருவும் அழகா. சிதை மகிழும் அருகா குறவரிள வஞ்சி மருவும் அழகா. அமர சிறு சிந்த அசுர கிழவேரோடு மடிய அடுதீரா. திங்களரவு நதி சூடிய பரமர் தந்த குமராலயே கரை பொருத செந்தில் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. திங்களரவு நதி சூடிய பரமர் தந்த குமராலயே கரை பொருத செந்தில் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. செந்தில் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. செந்தில் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. திரு இலஞ்சி குமரனுக்கு அரஹரோஹரா. திருச்செந்திலாதிபனுக்கு அரஹரோஹரா.